சொந்தக்காரங்க எல்லாரும் வந்தாங்க.
ஆ.
என்னைய பொண்டாட்டியும் குழப்பாட்டுறாங்க.
அட பாவி, ஐயோ.
என் பங்காளி ஒருத்தன் வரும்போதே மூக்கு பிடிக்க சாராயம் குடிச்சிட்டு வந்துட்டான்.
ஆ.
இவங்க குளிச்சு எத்தனை நாள் ஆச்சோ, இவங்களை நல்லா தேய்ச்சி கழுவணும்னு சொல்லிட்டு குடி போதையிலே வீட்டு உள்ள போனானே.
ஆ. ஆ.
சீக்காத்தூள் டப்பா என் காட்டுன்னு மிளகாத்தூள தூக்கி வந்து என் கண்ணுக்கு நேரா கொட்டிட்டு குழப்பாட்டினான்.
அட பாவி, கண்ணு எரியுமாடா?
கண்ணில் மிளகாத்தூள் வந்து கண்ணு எரியுதுங்க.
ஆ.
ஏன்டாப்பா உயிரா இருக்கும் போது கண்ணில் மிளகாத்தூள் கொட்டுறீங்கன்னு கேட்டாலும் தோசை ஒன்னா போடுமே, கண்ணே போனா கூட போட்டும் அப்படின்னு பிடிவாதமா கேளுங்க.
அப்போது சொல்றதண்டா. பாவி. ஆ. ஆ.
எஜமா என்னைய பொண்டாட்டி குழப்பாட்டினாங்க, பாறையில வச்சு கட்டினாங்க, தூக்கின்னு போய்க்கினே இருக்கிறாங்க.
போய்க்கினே இருக்கிறாங்க.
போய் நடுக்கட்டாங்க கோயிலாண்ட வச்சாங்க.
ஆ.
என் கூட்டம் இருக்கிற அக்கம் பக்கம் ஆம்பளைங்க பேசுறாங்க.
என்ன பேசுறாங்க?
இவங்க ரெண்டு பேரும் ஆம்படியா பொண்டாட்டியா இருக்கிறாங்க.
ஆ.
இவங்கள பச்சைமனா பேய வந்து கிலாட்டா பண்ணுவாங்க.
உண்மைதானே சொல்லுவாங்கடா.
இவங்க ரெண்டு பேரையும் கொளுத்தணும்.
ஆ.
ஏண்டாப்பா இவங்க உயிரா இருக்கும் போதே கொளுத்துறதுக்கு நாங்க ரெண்டு பேரும் தான் கட்சனு கேட்டாலும் தோசை ஒன்னா போடுமே, கொளுத்துனா கூட கொளுத்துட்டோம்.
அப்போது சொல்றதாண்டா. ஐயோ. ஆ.
எங்களுக்கு முன்ன சுடுகாட்டுல இறமட்டி வெறும் கட்டியும் தயாரா அடிக்க வச்சுக்கோங்க.
ஆ.
என்னைய பொண்டாட்டி அந்த வெறும் கட்டை மேல வச்சு இறமட்டை அடிக்கினே வந்தாங்க.
ஆ.
என் கொல்லி போட்ட பங்காளி ஒருத்தன் மூஞ்சி மேல இறமட்டை மூட வரான். ஏஜமா ஏண்டாப்பா மூசி வராத மூஞ்சி மேல இறமட்டை மூட வரேன்னு கேட்டாலும் தோசை ஒன்னா போடுமே, எருமட்டை மூணா கூட மூட்டும் அப்படின்னு பிடிவாதமா பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
அட பாவி, அப்போது சொல்றதாண்டா. இந்த தோசைக்காகடா. ஆ. ஆ.
எருமட்டை மூட்டு வந்தா ஜனங்க எல்லாரும் கும்ப கூடி பேசுறாங்க.
என்ன பேசுறாங்க?
மானம் ஒரு வாட்டமாக்குது.
ஆ.
மழை வந்தா இந்த ரெண்டு போனமும் சரியா எரியாது.
ஆ.
இந்த ரெண்டு போனம் நல்லா எரியணும்னா அதுக்கு ஒரே ஒரு வழி தாங்குது.
ஆ. என்னடா வழி?
செங்கேலு சூளை போடுற மாரி சேறு பூசுறான்றான்.
அட பாவி, பணத்து மேல பூசுவா.
அப்பதான் போனம் குமுறி எரியுமா.
ஐயோ ஐயோ.
அந்த எரமட்டு மேல வெக்கில் வாரி அந்த ஒதுறிட்டு சேத்த வாரி வெக்கில் மேல பூசிட்டு வந்த ஜனங்க எல்லாரும் அரிசி போட்டு போயிட்டாங்க எஜமா.
ஆ. ஆ. போயிட்டாங்க.
எங்க ஊரு மனைக்காரு கணக்கு புள்ள புது தோட்டி இந்த மூணு பேரும் பேசுறாங்க.
என்னடா பேசுறாங்க?
நம்ம ஊர்ல செத்த பணம் ஏந்துக்குதுன்னு சொல்றாங்க.
ஆ.
இது வரைக்கும் நம்ம பார்த்தது கிடையாது.
ஆ.
நீங்க ஆம்பியா கொண்டாடி செத்துக்கிறாங்க, இது ரெண்டும் ஏந்துக்குதா இல்லையா நம்ம பார்த்துட்டு தான் போனோம் அப்படின்னு பிடிவாதமா நிக்கிறாங்க சுடுகாட்டுல இந்த மூணு பேரு.
ஆ. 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 இந்த மூணு பேரு.
ஆமாங்க எஜமா, இந்த தீ வச்சாங்க பாரு.
ஆ. ஆ.
இந்த தீ வச்ச உடனே சிறுக சிறுக புச்சிக்கின்னு வந்துச்சு.
ஆ.
புச்சிக்கின்னு வந்து என் மொண்டாட்டி முடியல சொட சொடாச்சு.
ஆ.
என் மொண்டாட்டி எழுந்து என் மொண்டாட்டிக்கு ஒண்ணு எனக்கு ரெண்டுன்னு.
ஆ.
சுடுகாட்டுல இருந்துங்க எத்தனை பேரு?
ஆ, மூணு பேரு.
மூணு பேரு.
ஆ.
என்ன நம்ம மூணு பேரும் ஆம்பியா மொண்டாட்டி வாயில போட்டுக்கோங்க பழகுது அப்படின்னு மூணு பேரு எழுந்து ஓட, அவங்க ஓட நாங்க ஓட ஓடிக்கின்னு இருந்தாக்கா அந்த மூணு தோசை நாய் துண்டு பாரா.
ஆ. ஓட. ஆ. ஆமா, நீ ஏன்டா இப்படி விளையாட்டு வர?